கவிதை இதய உயிலில் எழுதிய காதல். கவிதை இதய உயிலில் எழுதிய காதல். பாடங்களும் படித்தோம் நாம், காதலையும் வளர்த்தோம் நாம். பல வர்ணமாய் உன் கண்கள் காதல் பேசியது. பாடான பண்பாடு எம் காதலை பிரித்தது. நீ பிரிந்து சென்ற நாள் முதலாய் பாலைவனம் போல் என் நெஞ்சம் பாழாய் கிடந்ததடி. உன்னை பார்த்தபோது இன்று இமையிரண்டும் மூடாமல் பூட்டு போட்டதடி. புதைந்த ஆழத்தில் பதிந்த உன் அழகு மிதந்து மிதந்து விஸ்வரூபம் எடுத்ததடி. அதே பார்வை அதே புன்னகை, ஆகா எத்தனை எத்தனை வைரங்கள் உன் முகத்தில். என் கனவுகளில் அலைந்த மேகமே, பரணியில் ஏற்றிய என் அமுதே, எம் காதல் அழியாமல் எம் இதய உயிலில் எழுதினேனடி. இப்போ பார்த்த பேது ஊமையாகி விட்டோமடி. உன் உதடுகள் பேசத் துடிக்குது, உள்ளம் குமுறி அழுகிறது, விழிகள் நீரை இறைக்கிறது. உறக்கமின்றி மாத்திரை உறங்க வைத்ததடி, ஆனால் உன் நினைவுகள் உறங்கவில்லையடி. எம் காதல் இதயத்தில் உதயம் பொங்கியதடி, உயிலில் எழுதியதடி. நாம் எரிந்தாலும் இந்த பூமியில் காற்றோடு கலக்குமடி, சுவாசத்தோடு வாழுமடி. இதய உயிலில் எழுதிய காதல் என்றும் அழியாதடி. பாடங்களும் படித்தோம் நாம், எம் காதலையும் வளர்த்தோம் நாம். பல வர்ணமாயுன் கண்கள் காதல் பேசியதடி. பாடான பண்பாடு எம் காதலை பிரித்ததடி. நீ பிரிந்து சென்ற நாள் முதலாய் பாலைவனம் போல் என் நெஞ்சம் பாழாய் கிடந்ததடி. உன்னை பார்த்தபோது இன்று இமையிரண்டும் மூடாமல் பூட்டு போட்டதடி. புதைந்த ஆழத்தில் பதிந்த உன் அழகு மிதந்து மிதந்து விஸ்வரூபம் எடுத்ததடி. அதே பார்வை அதே புன்னகை, ஆகா எத்தனை எத்தனை வைரங்கள் உன் முகத்தில். என் கனவுகளில் அலைந்த மேகமே, பரணியில் ஏற்றிய என் அமுதே, எம் காதல் அழியாமல் என் இதய உயிலில் எழுதினேனடி. இப்போ பார்த்தபோது ஊமையாகி விட்டோமே. உன் உதடுகள் பேசத் துடிக்குது, உள்ளம் குமுறி அழுகிறது, விழிகள் நீரை இறைக்கிறது. உறக்கமின்றி மாத்திரை உறங்க வைத்ததடி, ஆனால் உன் நினைவுகள் உறங்கவில்லையடி. எம் காதல் இதயம் உயிலில் எழுதியதடி. எம் காதல் இதய உயிலில் எழுதியதடி. நாம் எரிந்தாலும் இந்த பூமியில் காற்றோடு கலக்குமடி, சுவாசத்தோடு வாழுமடி. இதய உயிலில் எழுதிய காதல் என்றுமே அழியாதடி.
எம் காதல் இதய உயிலில் எழுதியதடி. நாம் எரிந்தாலும் இந்த பூமியில் காற்றோடு கலக்குமடி, சுவாசத்தோடு வாழுமடி. இதய உயிலில் எழுதிய காதல் என்றும் அழியாதடி. இதய உயிலில் எழுதிய காதல் என்றுமே அழியாதடி. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி கூறுகின்றேன். முடிந்தால் உங்கள் கவிதை ரசிகர்களின் அடையாளத்துக்கு ஒரு லைக் கொடுங்கள். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். இப்படிக்கு உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.